அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். அவன் பெயர் கார்த்திக். அன்று வெளியூர் சென்றுவிட்டு வீடு நோக்கி காரில் போய்க் கொண்டிருந்தான். அன்று சம்பவம் நடந்த இடத்தில் காரிருள் சூழ்ந்திருந்தது. ஒரு தெருவிளக்கு கூட இல்லாத பகுதி. வீடுகள் ஏதும் அந்த இடத்தில் இல்லை. ஆங்காங்கே முற்செடிகள் ரோட்டின் இரண்டு பக்கமும் வளர்ந்திருந்தன. நல்ல அகலமான ரோடாகத்தான் இருந்தது. ஆட்கள் நடமாட்டம் இல்லாத பகுதி போல தெரிந்தது. அவனுக்கான கெட்ட நேரம். வானில் நிலவு கூட இல்லாமல் இருள் போர்த்தி இருந்தது. அந்த வழியாக சென்ற ஒன்றிரண்டு வாகனங்களும் காரின் முகப்பு விளக்கு வெளிச்சத்தில் சென்று கொண்டிருந்தன. அந்த குறிப்பிட்ட பகுதியை அவன் கார் கடக்கும்போது திடீரென ஒரு பெண் அவன் காரின் முன்னால் வந்து விழுந்தாள். அவன் வேகமாக பிரேக்கை அழுத்தினாலும் கார் அவள் மீது மோதியது. அவள் தூக்கி வீசப்பட்டாள். ரோட்டின் ஓரம் அவள் உடல் போய் விழுந்தது. அவன் உடல் வியர்வையில் நனைந்தது. அவன் காரை மெதுவாக இயக்கி அவள் விழுந்து கிடந்த இடத்தின் அருகில் கொண்டு சென்று பின்னால் வரும் வாகனங்களுக்கு அவள் கிடப்பது தெரியாதபடி நிறுத்தினான். துரிதமாக செயல்பட ஆரம்பித்தான். வேகமாக காரை விட்டு இறங்கினான். அவள் அருகில் சென்று உடம்பில் மூச்சு இருக்கிறதா என சோதித்தான். மூச்சு இருப்பதற்கான அறிகுறி கூட இல்லை. மருத்துவமனைக்கு கொண்டு செல்வது தேவையற்றது என அவனுக்கு தோன்றியது. என்ன செய்யலாம் என அவன் யோசித்துக் கொண்டிருந்தான். அவன் காரை வேகமாக ஒரு கார் கடந்து சென்றது. போலீசுக்கு போன் செய்யலாம் என போனை எடுத்தவனை அவன் மனம் தடுத்தது. கொலை வழக்கு பதிந்தால் நாம் கோர்ட்டுக்கு அலைய வேண்டியிருக்கும் என பயமுறுத்தியது. தாமதிக்க நேரமில்லை, யாரும் பார்ப்பதற்குள் ஏதாவது செய்ய வேண்டும் என நினைத்தவன் வாகனம் ஏதும் வருகிறதா என பார்த்துவிட்டு அவளை தூக்கி காரின் பின்பகுதியில் போட்டான். என்ன செய்யலாம் என யோசித்துக் கொண்டே காரை வேகமாக இயக்கிக் கொண்டிருந்தான். ஐந்து கிலோமீட்டர் தாண்டியிருப்பான். தூரத்தில் யாரோ நிற்பது தெரிந்தது. அவர்கள் காரை கை நீட்டி மறித்தார்கள். அவன் காரின் வேகத்தை குறைத்தான். அவன் கண்களை அவனாலேயே நம்ப முடியவில்லை. இவ்வளவு சீக்கிரம் மாட்டிக்கொள்வோம் என்று. கார் நின்றது. காவலர்கள் அருகில் வந்தார்கள். காவலர்கள் காரின் அருகில் வந்தவுடன் அவன் இதய துடிப்பு நின்றுவிடும் போல் இருந்தது. அதில் ஒருவர் இன்ஸ்பெக்டர். அவர் பேசினார். அவர்களது பைக் பழுதாகி நின்றுவிட்டதால் இங்கு நிற்பதாகவும் மெக்கானிக் வந்து கொண்டிருப்பதாகவும் கூறினார். மேலும் அவசர வேலையாக இன்ஸ்பெக்டர் மட்டும் காவல் நிலையம் செல்ல வேண்டியிருப்பதால் போகும் வழியில் உள்ள காவல் நிலையத்தில் இறக்கிவிடும்படி கேட்டார். நின்றுவிட்ட அவன் இதயம் மீண்டும் துடிக்க ஆரம்பித்தது. அவரை வண்டியில் ஏற்றிக்கொண்டு புறப்பட்டான். இன்ஸ்பெக்டர் அவனிடம் எங்கு செல்கிறீர்கள் என கேட்க வெளியூர் சென்றுவிட்டு வீட்டிற்கு போவதாக சொன்னான். மேலும் அவரிடம் ஏதும் பேசாமல் காரின் வேகத்தை கூட்டினான். காவல் நிலையத்தின் போர்டு தெரிந்தது. காரின் வேகத்தை குறைத்து அவரை கீழே இறக்கிவிட்டு வேகமாக செல்ல முயன்றான்.
காவல் நிலையத்திற்குள் இருந்து இன்ஸ்பெக்டரை பார்த்து ஓடி வந்த காவலர் நடந்தவற்றை கேட்டுவிட்டு கார்த்தியின் முகத்தில் இருந்த பதட்டத்தை கவனித்து காரை சோதனையிடப் போகும்போது இன்ஸ்பெக்டர் அவரை தடுத்து உதவி செய்தவரை போய் சோதனையிடுவதா என கூறி அவனை போகும்படி உத்தரவிட்டார். கார்த்தியின் கார் வேகம் எடுத்தது. அவன் பிரதான சாலையை விட்டு வெகு தூரம் சென்று காரை நிறுத்தினான். காரில் உள்ள பிணத்தை ஆற்றில் போட்டு விடலாம் என முடிவெடுத்து காரை எடுத்துக்கொண்டு பாலம் இருக்கும் பகுதியை நோக்கி சென்றான். தண்ணீர் ஓடிக்கொண்டிருக்கும் பாலம் ஒன்றில் காரை நிறுத்திவிட்டு காரின் பின்புறம் இருந்த யார் என்றே தெரியாத அவளின் பிணத்தை தூக்கி பாலத்திலிருந்து கீழே போட்டான். காரை எடுத்துக்கொண்டு வீட்டை நோக்கி புறப்பட்டான். வீடு வந்து சேர்ந்து குளித்துவிட்டு தூங்க போனான். தூக்கத்தில் அந்த பெண்ணின் முகம் வந்து அவனை தூங்க விடாமல் செய்தது. விடியற் காலையில் தான் கண் அயர்ந்தான். காலையில் கார்த்திக் எழுந்திட பதினோரு மணி ஆகிவிட்டது. எழுந்தவுடன் டிவியை போட்டு உட்கார்ந்தான். செய்தியை கண்டவனுக்கு அதிர்ச்சி மேல் அதிர்ச்சி. இளம் பெண் கடத்தப்பட்டு அவள் அணிந்திருந்த நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டு ஆற்றில் வீசப்பட்டதாகவும் காவலர்கள் குற்றவாளியை தேடி வருவதாகவும் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. செய்தியில் காட்டப்பட்ட அந்த பெண்ணின் முகமும் இவன் காரில் இருந்து பாலத்தின் அடியில் ஆற்றில் வீசிய பெண்ணின் முகமும் ஒன்றுதான். உறைந்து போய் உட்கார்ந்து விட்டான். காலிங் பெல் அடித்தது. போய் கதவை திறந்தவனுக்கு அதிர்ச்சி. காவலர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். கார்த்திக்கு ஓடிவிடலாமா என தோன்றியது. அதற்குள் வந்த இரண்டு காவலர்களில் ஒருவர் விவேக் இருக்கிறாரா என்றார். கார்த்திக் முழிக்க விவேக் அப்பா பெயர் ராமசாமி என்றார். அப்போதுதான் அவனுக்கு புரிந்தது பக்கத்து வீட்டு பையனை கேட்கிறார்கள் என்று. கார்த்திக் அவர்களிடம் பக்கத்து வீடு என கூறினான். அவர்கள் திரும்பி நடக்க சார் என்ன விஷயம் என கேட்டான். பாஸ்போர்ட் வெரிஃபிகேஷன் என கூறிவிட்டு சென்றனர். கார்த்திக் இரண்டு நாட்கள் வீட்டை விட்டு வெளியே செல்லவில்லை. அந்த வீட்டில் அவன் மட்டும்தான் இருந்தான். அவனது அம்மா அப்பா எல்லாரும் கிராமத்தில் இருந்தனர். அவனது அப்பாவிடம் இருந்து போன் வந்தது. யாரோ இரண்டு பேர் வந்து உன்னை பற்றி விசாரித்து விட்டு போனார்கள் என்றார். யார் அவர்கள் என யோசிக்க ஆரம்பித்தான். காரில் அந்த பெண் வந்து விழுந்த இடத்திற்கு பகலில் சென்று பார்க்கலாம் என முடிவெடுத்து காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டான். அங்கு ஆட்கள் கீழிறங்கி முள்காட்டிற்குள் செல்வதற்கான பாதை ஒன்று தென்பட்டது. இந்த பாதை வழியாக அவள் அவர்களிடமிருந்து தப்பித்து ஓடி வந்திருக்கலாமோ, அப்போதுதான் நாம் அவளை காரை வைத்து மோதியிருப்போம் என யோசித்துக் கொண்டே கீழே இறங்கி உள்ளே சென்றவனுக்கு அதிர்ச்சி. அங்கு இரண்டு பேர் உட்கார்ந்து மது அருந்திக் கொண்டிருந்தார்கள். இவனை பார்த்ததும் எழுந்து வேறு பக்கமாக ஆளுக்கொரு திசையில் ஓட ஆரம்பித்தனர்.
ஒருவன் பின்னால் ஓடி அவனை பிடிக்க முயன்றான். அவனுக்கு அது பழக்கப்பட்ட இடம் என்பதால் எங்கு ஓடினான், எப்படி மறைந்தான் என கார்த்தியால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அதற்கு மேல் அங்கு இருந்தால் ஆபத்து என நினைத்து வேகமாக தன் காரை நோக்கி ஓடினான். அங்கு அவன் கண்ட காட்சி அவனுக்கு மேலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அவன் காரை விட்டு ஒரு பெண் இறங்கி வந்தாள். கார்த்திக் யார் நீ என்று கேட்டுக்கொண்டே அவளை பிடிக்க ஓடினான். அதற்குள் ஒருவன் பைக்கை ஓட்டி வர அவன் பின்னால் அமர்ந்து கொண்டு அங்கிருந்து தப்பினாள். கார்த்தி துரத்தி சென்றவர்களில் ஒருவன்தான் அந்த பெண்ணை ஏற்றி சென்றவன் என்பதை புரிந்து கொண்டான். கார்த்தி வேகமாக சென்று காருக்குள் பார்த்தான். அவன் வைத்திருந்த பணம் திருடப்பட்டிருந்தது. அவன் காரை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்த பிறகு அவர்களை பற்றியே யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அவனுக்கு ஒரு பொறி தட்டியது. வேகமாக போனை எடுத்து தன் அப்பாவிற்கு அழைத்தான். அவனை விசாரிக்க வந்தவர்கள் குறித்து கேட்டான். அவனது அப்பா சொன்ன அடையாளங்களும் இவன் பார்த்தவர்களும் கச்சிதமாக பொருந்தினார்கள். இதை போலீசிடம் சொல்லலாமா வேண்டாமா என யோசித்தான். காரால் ஒரு பெண் மீது மோதியது, அந்த பெண்ணை தூக்கி கொண்டு போய் பாலத்திலிருந்து ஆற்றில் போட்டது, இதற்கான தண்டனையை நினைத்து அவன் மனம் அவனை போலீசிடம் செல்ல விடாமல் தடுத்தது. தொடர்ந்து ஒரு வாரம் வேலைக்கு போகாமல் இருந்த அவன் வேலைக்கு செல்வது எனவும் அவர்களை தேடி கண்டுபிடிக்க வேண்டும் எனவும் முடிவெடுத்து கொண்டு தூங்கச் சென்றான். அவன் வேலை பார்ப்பது ஒரு எக்ஸ்போர்ட் கம்பெனி. அவன் அங்கு சூப்பர்வைசர் வேலை பார்த்து கொண்டிருந்தான். அவன் படித்துக் கொண்டிருக்கும் போதே அவனது கல்லூரிக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் அவனை வேலைக்கு தேர்வு செய்திருந்தனர். தொடர்ந்து அந்த கம்பெனியில் அவன் ஐந்து வருடமாக வேலை செய்கிறான். அவன் வேலை பிடித்து போகவே அவனுக்கு சூப்பர்வைசராக பதவி உயர்வு கொடுத்திருந்தனர். கம்பெனியிலிருந்து நீலகிரியில் நடைபெறும் கம்பெனி பொருட்கள் ஏற்றுமதி தொடர்பான பயிற்சிக்குத்தான் அவன் நீலகிரி சென்றிருந்தான். அங்கிருந்து திரும்பி வரும்போதுதான் அந்த சம்பவம் நடந்தது. அவன் காலையில் கிளம்பி அலுவலகத்திற்கு சென்றான். அங்கு அவனுக்கு வேலைகள் எதுவும் பெரிதாக ஓடவில்லை. வேலை முடிந்து வீட்டிற்கு வருவதற்காக வெளியே வந்தவனிடம் அங்கிருந்த வாட்ச்மேன் பேசினார். காலையில் பணியில் இருந்த வாட்ச்மேன் ஷிப்ட் முடிந்து போய்விட இவர் அங்கு பணியில் இருந்தார். உங்களை தேடி நீங்கள் இல்லாத போது இரண்டு பேர் வந்து விசாரித்தார்கள் என்றார். அதே இரண்டு பேர்தான் இங்கு வந்து விசாரித்து விட்டு போயிருக்கிறார்கள் என்பது அவரிடம் பேசியதிலிருந்து தெரிந்தது. அவர்கள் ஏன் தன்னை பற்றி விசாரிக்கிறார்கள் என யோசித்து யோசித்து அவனுக்கு தலைவலியே வந்துவிட்டது. அப்போது அவன் வீட்டிற்கு பக்கத்து வீட்டில் குடியிருக்கும் பெரியவர் வந்து உன்னை தேடி ஒரு பெண் வந்து விசாரித்து விட்டு போனதாகவும் அந்த பெண் ஒரு நம்பர் கொடுத்து போன் செய்ய சொன்னதாகவும் சொல்லி கையில் வைத்திருந்த துண்டு சீட்டை கொடுத்தார். அந்த துண்டு சீட்டை வாங்கி கொண்டு வீட்டிற்குள் வந்துவிட்டான். நாம் அன்று பார்த்த பெண்ணாக இருக்குமோ என நினைத்து யோசித்துக் கொண்டே போனை எடுத்து அந்த நம்பரை தொடர்பு கொண்டான்.
அப்போது அந்த போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என வந்தது. அவனுக்கு ஒரே குழப்பம். போன் செய்ய சொல்லிவிட்டு ஏன் போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என யோசிக்கும் நேரத்தில் அதே எண்ணிலிருந்து போன் ஒலித்தது. போனை எடுத்து ஹலோ என்றான். எதிரில் பேசிய பெண் குரல், உன்னை பற்றிய ரகசியம் எனக்கு தெரியும் எனவும், நான் சொல்லும் இடத்திற்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் பணம் தர வேண்டும் எனவும், இல்லையென்றால் போலீசில் சொல்லிவிடுவேன் எனவும் மிரட்டியது. அடுத்த முறை போன் செய்து எங்கு பணத்தை கொண்டு வர வேண்டும் என கூறுவதாகவும் பணத்தை தயார் செய்து வைக்க சொல்லிவிட்டு போனை வைத்து விட்டாள் அந்த பெண். என்ன செய்வதென்றே தெரியாமல் உறைந்து போய் உட்கார்ந்திருந்தான். காலிங் பெல் அடித்தது. திடுக்கிட்டு எழுந்த கார்த்திக் கதவை திறக்கலாமா என யோசித்துக் கொண்டிருக்க வெளியிலிருந்து கார்த்தி, நான் தாண்டா விஷ்ணு, கதவை திற என குரல் கொடுக்க கதவை திறந்தான். விஷ்ணு உள்ளே நுழைந்தவுடன், என்னடா பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, பாத்துக்கலாம் என தைரியம் கொடுத்தான். விஷ்ணு கார்த்தியின் கல்லூரி நண்பன். இவனை போலவே இன்னொரு கம்பெனி கேம்பஸ் இன்டர்வியூவில் வேலைக்கு தேர்ந்தெடுத்து இருந்தது. விடுமுறை நாட்களில் இவர்கள் சந்தித்துக் கொள்வது வழக்கம். விஷ்ணு கார்த்திக் வேலைக்கு சென்றிருந்த போது கார்த்தியின் வீட்டு வாசலில் இருந்து ஒரு பெண் போவதை பார்த்ததும் அந்த பக்கமாக சென்று கொண்டிருந்தவன் பைக்கை திருப்பி வந்து பார்த்தபோது அந்த பெண் அங்கு இல்லை. அருகில் இருந்த பெரியவரிடம் கேட்டபோது கார்த்தியின் நடவடிக்கையில் கடந்த ஒரு வாரமாக மாற்றம் ஏற்பட்டுள்ளதையும் அடிக்கடி யார் யாரோ விசாரித்துவிட்டு செல்வதாகவும் அந்த பெரியவர் சொன்னதால் உன்னை பார்க்க வந்ததாக கூறினான். கார்த்திக் நடந்த எல்லாவற்றையும் விஷ்ணுவிடம் கூறினான். கொஞ்ச நேரம் யோசித்த பிறகு இதெல்லாம் சதித்திட்டம் தீட்டப்பட்டு நடப்பது போல் தெரிகிறது என்றான் விஷ்ணு. சரி, அந்த பெண் போன் செய்யட்டும் பார்க்கலாம் என்றான். அந்த பெண் போன் செய்து ஊருக்கு வெளியே ஒதுக்குப்புறமாக இருக்கும் ஒரு இடத்தை சொல்லி பணத்தோடு வரவில்லை என்றால் நாளை நீ கம்பி எண்ண வேண்டும் என கூறிவிட்டு போனை வைத்து விட்டாள். கார்த்திக் பணத்தை எப்படி ரெடி பண்ணலாம் என யோசித்து நண்பனிடம் கேட்க, அவர்களும் திருடர்கள்தான், அதனால் போலீசிடம் செல்ல முடியாது, அதனால் தைரியமாக அந்த இடத்திற்கு சென்று பார்த்து விடலாம் என்றான். போலீசுக்கு தகவல் கொடுத்து அவர்களையும் அழைத்து செல்லலாமா என கார்த்திக் கேட்க, நண்பன் விஷ்ணு அதெல்லாம் வேண்டாம், என்ன சொல்ல முடியும் அவர்களிடம், ஒரு பெண்ணை காரால் ஏற்றி கொன்றுவிட்டேன், அதை வைத்து பிளாக்மெயில் பண்ணி பணம் பறிக்க முயற்சிக்கிறார்கள் என்றா? அந்த பெண்ணை மட்டும் பிடித்து விட்டால் எல்லா உண்மையும் வெளியே வந்துவிடும், நீயும் இதிலிருந்து தப்பித்து விடலாம் என்றான். நண்பன் கொடுத்த தைரியத்தில் அவள் சொன்ன இடத்திற்கு கிளம்பினான் கார்த்தி. அவள் சொன்ன இடத்திற்கு பணம் இருப்பது போல் வெறும் பையில் பேப்பர்களை வைத்துக் கொண்டு கிளம்பினார்கள்.
அவள் சொன்ன இடத்தை அடைய ஒரு மணி நேரம் ஆனது. அங்கு இருந்த பாழடைந்த கட்டடத்திற்குள் சென்றவர்கள் அனைத்து இடங்களிலும் தேடி பார்க்க அவள் அங்கு இல்லை. கட்டிடத்தை விட்டு வெளியே வந்தவர்களுக்கு அதிர்ச்சி. காவலர்கள் எதிரில் நின்று கொண்டிருந்தார்கள். இவர்களை அழைத்து விசாரிக்க இங்கு என்ன செய்கிறீர்கள் என அதட்ட கொஞ்சம் பயந்து போன கார்த்திக் அவர்களிடம் உண்மையை கூறலாம் என வாயெடுக்க நிலைமையை புரிந்து கொண்ட விஷ்ணு இந்த பழைய கட்டிடத்தை பார்த்தவுடன் ஏதாவது ரீல்ஸ் எடுக்கலாம் என வந்தோம் என சமாளிக்க போலீஸ் நம்பியதாக தெரியவில்லை. அவர்கள் கார்த்தியும் விஷ்ணுவும் வந்த பைக்கிற்கு வந்து அவர்களையும் பைக்கில் இருந்த பையையும் சோதனை செய்தனர். பையில் வெறும் பழைய பேப்பர்கள் மட்டுமே இருக்க அவர்கள் விலாசத்தை எழுதி வாங்கி கொண்டு அனுப்பினர். அங்கிருந்த மற்றொரு காவலர் அங்கு கிடந்த பட்டன் போனை எடுத்து அதில் கடைசியாக தொடர்பு கொள்ளப்பட்ட எண்ணிற்கு போன் செய்ய அங்கிருந்த பைக்கில் ஏறி கிளம்பிய கார்த்தியின் போன் ஒலித்தது. போலீஸ் இருவரையும் அழைத்து கொண்டு காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றனர். காவல் நிலையத்தில் ஏற்கனவே கார்த்திக்கு போன் செய்த அந்த பெண்ணும் அங்கு இருந்தாள். அவர்கள் ஏற்கனவே விசாரித்ததில் இந்த பெண் அப்பாவி என்றும் இரண்டு ஆண்கள் மற்றும் ஒரு பெண் கொண்ட கும்பலால் கடத்தப்பட்டு அவர்கள் இவளின் குழந்தையை பிடித்து வைத்துக் கொண்டு யாரிடமிருந்தோ பணம் வாங்கி கொடுத்தால் இவளையும் குழந்தையையும் விட்டுவிடுவதாக கூறி ஒரு கட்டிடத்திற்கு அனுப்பியதாக போலீசிற்கு தெரிய வந்தது. பிறகு கார்த்திக் குறித்து போலீஸ் அந்த பெண்ணிடம் விசாரிக்க இவரிடம் இருந்துதான் பணத்தை பெற்று வர சொன்னதாக அந்த பெண் கூற போலீஸ் கார்த்தியிடமும் விஸ்ணு விஷ்ணுவிடமும் எதற்காக உன்னிடம் அவர்கள் பணம் கேட்டார்கள் என கேட்க கார்த்திக் அந்த பெண் கூறியதை அப்படியே கூறினான். உன்னை பற்றிய ரகசியம் எனக்கு தெரியும் எனவும் நான் சொல்லும் இடத்திற்கு வந்து ஐந்து லட்சம் ரூபாய் தர வேண்டும் எனவும் இல்லையென்றால் போலீசில் சொல்லிவிடுவேன் என அந்த பெண் கூறியதாலேயே அங்கு வந்தோம் என கூற அந்த பெண்ணும் அப்படித்தான் கூறினேன் என சொல்ல அந்த பெண் உட்பட கார்த்தியிடமும் எழுதி வாங்கி கொண்டு அனைவரையும் அனுப்பினர். அப்போது விஷ்ணு யார் அவர்கள் என போலீஸ் ஏட்டு ஒருவரிடம் கேட்க அவர்கள் பெண்களை கடத்தி அவர்கள் அணிந்திருக்கும் நகைகளை பறித்து கொண்டு மிரட்டி அனுப்பிவிடும் ஒரு கொள்ளை கூட்டத்தினர். அப்படி ஒரு பெண்ணை கடத்தி நகைகளை பறித்த போது அந்த பெண் நகைகளை தர மறுக்க அவர்கள் மூவரும் சேர்ந்து அந்த பெண்ணை கழுத்தை நெரித்து கொன்றுவிட்டார்கள். இது ஆற்றில் கிடந்து எடுக்கப்பட்ட பெண்ணின் பிரேத பரிசோதனை அறிக்கையில் தெரிய வந்துள்ளது என கூறினார். மேலும் அந்த பெண்ணை காரை வைத்து ஏற்றி கார் விபத்து போல் காட்ட முயற்சித்துள்ளனர் என்றார். இவர்களை பிடிக்க தனிப்படை அமைத்து தேடி வந்ததாகவும் வாகன சோதனையில் நிற்காமல் சென்ற மூன்று பேரையும் விரட்டி பிடிக்க முயன்றபோது அவர்கள் தாக்கியதால் காவலர்களால் சுட்டுக் கொல்லப்பட்டனர் என்றார். அவர்கள் வந்த வாகனத்தில் இருந்த குழந்தை மற்றும் அவர்களது செல்போன் மூலம் இந்த பெண்ணை பாழடைந்த அந்த கட்டடத்திற்கு சென்று மீட்டதாகவும் கூறினார்.
நிம்மதி பெருமூச்சு விட்டுக்கொண்டு இருவரும் வீட்டிற்கு வந்தனர். விஷ்ணு கார்த்தியிடம் அந்த பெண்ணை கொன்று உன்னுடைய காரில் வீசி இருக்கிறார்கள் என கூறினான். மேலும் ஆற்றில் அந்த பெண்ணை நீதான் வீசினாய் என்பது அவர்களோடு புதைக்கப்பட்டு விட்டது என்றான். நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.